உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் அந்த முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு எப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
சார், உங்க இதயத்தின் இடது பக்கம் விருச்சிக ராசி அப்படின்னு அடிக்கடி சொல்லுவீங்களே, அவங்களுக்கு கண்டிப்பா சொல்லி ஆகணும் சார். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது?
நிச்சயம் என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உலகத்தில் இருக்கும் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களும் ஒரு சங்கம் வைத்தால் அதில் நிச்சயம் நான் தான் தலைவராக இருப்பேன். பிறந்ததுலேருந்து எங்கள் அக்காவாகட்டும், தங்கச்சி ஆகட்டும், ஒய்ஃப் ஆகட்டும், இது மாதிரி நிறைய விருச்சிக ராசிக்காரங்களா பார்த்து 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 இவங்களோடையே திரிஞ்சு நம்ம தம்பி வினோத் வரைக்கும் எல்லாம் விருச்சிக ராசி. இதை எனக்கு வர்ற அத்தனை பேரும் விருச்சிக ராசி. அதனாலேயே நான் தெரிஞ்சோ தெரியாமையே உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தீவிர லவ்வாக போயிட்டு இருக்கேன். அதனால உங்களை நான் ஒரு இருபது வருஷமா பார்க்குறேன். உங்கள் லைஃப்ல நடக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். உங்களுக்கு இருக்கிற பெஸ்ட் அஸ்ட்ராலஜினா நான் மட்டும்தான். இந்த ஃபேமிலி டாக்டர்பாங்கல்ல, அந்த மாதிரி இருபது வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணுறேன். நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லுவேன், கவலைப்படாதீங்க. ஸோ அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சிருக்கார் வருடத்தின் துவக்கத்தில். அது என்னமோ தெரியல சார், பணம் வர்ற மாதிரியே இருக்கு, பணம் போற மாதிரியே இருக்கு அப்படிங்கிறத உங்க நிலைமையே. நிறைய பேர் கம்பெனிக்கு போகும்போது அப்படி பஸ்லேயே தூங்கிடுவீங்க. தூங்கிட்டே எந்திரிச்சு, ஆமா இப்போ நம்ம கம்பெனிக்கு வந்துட்டு இருக்கோமா போயிட்டு இருக்கோமா, ஓ இப்போதான் போயிட்டே இருக்கோமா, விளங்கும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு போதையிலேயே போறது, அப்படியே வர்றது, இப்படிதான் இருக்கும் லைஃப். இந்த ஜூன் வரைக்கும் ரெண்டு அஞ்சு கூடிய மந்திரி சுட்ட மாதிரி இங்கேருந்து வண்டி அதே வந்துட்டுமா, சரி ஓகே எடுங்க, திரும்ப வந்துட்டியா, சரி தூங்கு, இந்த மாதிரி லைஃப் வந்து ஒரு பேட்டர்னாக போயிட்டு இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்டிவிட்டி இருக்காது. பணம் இருந்தால் தானே ஆக்டிவிட்டி வர்றதுக்கு, பணமே தான் இல்லையே. ரெண்டு அஞ்சு கூடியவர் எட்டாம் இடத்துல மறைஞ்சதால சுத்தமாக ரன்னிங் மணின்னு இருக்காது. இந்த வீடு ரெண்டு கோடி ரூபா வீடு எனக்கு இருக்கு சார், ரைட்டு, அதுக்கு டெய்லி ஒரு செங்கற்களை உருவி உருவியாக செலவு பண்ண முடியும். ரன்னிங் மணின்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஒரு கல்யாண காட்சிக்கு போக்குவரத்தை வர முடியும். எதுவுமே அதுதான் இல்லையே. ஸோ அப்போ இந்த ரெண்டு அஞ்சு கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைகிறார். ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன். ஆனால் ஐந்தாம் இடத்துல சனி வந்துட்டார். நான் போன வருஷமே சொன்னேன், சனி வந்தப்பவே சொன்னேன், விருச்சிக ராசிக்காரர்கள் குழந்தை பிறந்துரும். காரணம், ஐந்தாம் இடத்துல சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. இந்த உலகத்துல ஐந்தாம் இடத்தை சனி குழந்தை கொடுத்தே தீர்வார். பேசிட்டு இருக்கிற அந்த நேரமே விருச்சிகராசிக்காரர்கள் நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சனி பகவான் ஐந்து ஆறு ஏழை பார்க்கிறார். ஏழை பார்க்கும்போது லவ்ஸ் தான், பெரிய காதல். அப்போ நீங்க போயிட்டு நீங்க என்ன ஆக்சுவலாக விருச்சிகராசிக்காரர்கள் பெரும்பாலும் லவ் ப்ரப்போஸ் பண்ண தெரியாது. அதான் அவங்க ப்ராப்ளம். ஏன்னா அவங்க ரொம்ப ரிசர்வ்டு, ரொம்ப கூச்சப்படுற டைப்பு. உன்னை எனக்கு பிடிக்கும்னு நினைக்கல, உனக்கும் என்ன இவ்வளோ பிடிக்கும்னு நினைக்கல, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படி சொல்லணும். ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க தெரியுமா? அஞ்சு ஆறு ஏழு, உனக்கு என்ன பிடிக்கணும்னு நினைக்கல, சரி எனக்கும் உன்னை பிடிக்கும்னு தோணல, ஆமாம், ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு தோணுது. இப்படிதான் நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க. அந்த பொண்ணே சரி விடு உனக்கு வரல அப்படின்னு நினைச்சு லவ் பண்ணா உண்டு. அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். முரட்டு லவ்னா அது உங்க லவ் தான். ஸோ ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை பார்த்தவர் அடுத்ததாக குரு பகவான் என்ன பண்றாரு? ஐந்தா உங்க இந்த ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்த்தவர் அடுத்து ஒன்பதாம் பார்வையாக நான்காம் இடத்து ராகுவை பார்க்கிறார். இதெல்லாம் குரு தரும் அற்புத பலன்கள். என்ன அற்புதம், பெரிய அற்புதம். சனி தான் உங்களுக்கு அற்புதம். ஜூன் வரைக்கும் ஏழை பார்த்தார். சனி அடுத்து பதினொன்னு பார்க்கிறார், லாபத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடமாக போட்ட தனத்தை பார்க்கிறார். அப்போ சனியும் குருவுமாக சேர்ந்து வண்டியை ஓட்டுறார். தள்ள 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 இஎம்ஐ வருது வருது, வாடகை வருது வருது, அடுத்த ஒன்னாம் தேதி வந்துருச்சு, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ரிப்பீட்டு, வந்தா சுட்டா ரிப்பீட்டு. அதே மாதிரிதான் இப்பதான் இஎம்ஐ போச்சு, இப்பதான் வாடகை போச்சு, ரிப்பீட்டு, திரும்பவுமா அதே மாதிரி ஜூன் வரைக்கும் இப்படி ஓடும். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இந்த உலக வரலாற்றிலே முதல் முறையாக, இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக ஒன்பதாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற ஒரே ராசி யாருன்னா அது நீங்க தான். உலகத்துல பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அபூர்வ நிகழ்வு என்ன? என்ன? ஒன்பதாம் இடத்து குரு. அது உங்களுக்கு நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்து குரு வந்த உடனே கமான் விருச்சிக ராசி, நான் ரொம்ப விரும்பக்கூடிய விருச்சிக ராசி எங்க எங்க இருக்கீங்க, எல்லாம் எல்லாம் வா அப்படி வா அப்படின்னு இல்லை அப்படின்னு பாக்குறாரு. குரு பகவான் அவருடைய பொன்னான பார்வையால் ஃபர்ஸ்ட் உங்களை தான் பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன பண்ண, உனக்கு என்ன வேணும்? ஐயா எனக்கு கார் இல்லைங்க, அந்த சாங்ஷன் போ வச்சுக்கோ ஓடி போயிரு. உனக்கு என்ன வேணும்? ஐயா எனக்கு வீடு வேணுங்கய்யா, நீ நீ வச்சுக்கோ. உனக்கு எனக்கு ப்ரொமோஷன். அப்படி வரிசையை நீ கேட்டுட்டே இருக்கிறது மட்டும்தான் உங்க வேலை. Approved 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 all approved தான். ஏன்னா குரு உடம்ப பார்த்துட்டார். அடுத்து மூணை பார்க்கிறார், அடுத்து அஞ்சை பார்க்கிறார், அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். இப்ப அஞ்சாம் இடத்தை இங்க எப்படி பார்க்கணும்? சொத்துன்னு யோசிக்கணும். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்தமா கடை வைக்க போறீங்க, அந்த கடை பிச்சுக்கிட்டு ஓட போகுது, பிஸ்னஸ் வேற லெவல்ல போகும். இது வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்த பிஸ்னஸ் வேற, இப்ப நான் நடத்திக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸ் வேற. நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வேலைக்கு நான் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப லட்சம் கோடின்னு போயிட்டு இருக்கு. என்னோட லெவல் வேற லெவல்ல போயிடுச்சு. Into ten X into twenty X ஸ்பீட்ல குரு பகவான் பிளஸ் பண்றாரு போன்ற விஷயங்கள் எல்லாம். அடுத்ததாக இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன் என்ன? ரெண்டாம் இடத்தை பார்த்தவர் அடுத்ததாக இப்படியே போயிட்டு இருக்கு. இந்த குரு ஆஹ் உடம்பை பார்த்துட்டார். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், அஞ்சை பார்க்கிறார். இப்போ இதுல முக்கியமான விஷயமே நான்காம் இடத்து ராகு. இதுதான் ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க பார்க்கணும். நான்காம் இடத்துல ராகு இருக்கிறது ஒண்ணுதான், நல்ல பாம்பை நீங்க காலத்துல போட்டு சுத்துறதும் ஒண்ணுதான். காரணம் என்னன்னா நான்காம் இடத்து ராகு பெயரை கெடுப்பார், கற்பை கெடுப்பார். அதான் முக்கியமான விஷயம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஆபத்தான நேரம் இந்த நான்காம் இடம் என்பது கௌரவம்னு நற்பெயர்னு பேரு. ஆமா, உனக்கு என்ன நைட்டானா பொம்பளை பிள்ளைகிட்ட பேச்சு, ஏமா அது கிளையண்ட்டுமா அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் முடியாது, உங்க வீட்டுல ஒத்துக்கவே மாட்டாங்க, முடியவே முடியாது. நீ என்னெல்லாம் பேசணும் என்கிட்ட காட்டு. ஏதோ ஒரு சந்தேகம், கணவர் மனைவிக்குள்ள சந்தேகம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க, திட்டமிட்ட நேரங்கள்ல பேசுங்க. தேவையில்லாம யாரையும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாது. நீங்க அன்பா பேசினா கூட அதுக்கு அர்த்தங்கள் வேறாக கருதப்படும். நான்காம் இடத்து ராகு என்பவர் ஸ்ட்ரெயிட்டா உங்க கற்பை தான் பாதிப்பார். ஸோ இப்போ நிறைய விருச்சிகராசிக்காரர்கள் correct Guruji, correct, thank you. நான்காம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டார், கற்பு அது சும்மா தான் இருக்கு, நோ ப்ராப்ளம். நான்காம் இடத்துல க Rahu, come on Rahu come on, இவ்வளவு நாள் ஏன் ஒர்க் பண்ணல, இனிமையாவது ஒர்க் பண்ணி. ஐயா உங்களை நான் வார்ன் பண்றேங்க ஐயா, நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நான்காம் இடத்துல ராகு வரும்பொழுது நற்பெயர் கெடும். இப்ப திருமணமானவர்கள் ஒரு இல்லற வாழ்க்கையில இருபது வருஷம் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ மற்றபடி விருச்சிகராசிக்காரர்களுக்கு நூ உங்களுக்கு பிரமாதம், அதி பிரமாதமாக இருக்கு.
ஓகே சார், அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வந்து ராம்ஜி சாருக்கு மட்டும் பிடிச்ச ராசி viruchigam கிடையாது, வந்து குருவுக்கும் வந்து பிடிச்ச ராசி வந்து விருச்சிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப பிடிச்சது.
ஸோ இவங்களுக்கான வழிபாடு முறைகள் பிளஸ் அவங்களுக்கு எவ்வளவு சார் மார்க் கொடுக்கலாம்?
இவங்க ராகு காலில் விழற தவிர ஒரு வழி இல்லை. திருநாகேஸ்வரம் போகணும், திருப்பாம்புரம் போகணும். நாகத்தை எப்பயுமே டெய்லி பக்கத்துல இருக்கிற புத்து கோயிலுக்கு போய் புத்து மண் எடுத்துட்டு வந்து க தலைக்கடியில வச்சு படுத்துக்கணும். அது மாதிரிலாம் ராகுக்குரிய வழிபாடுகள் செய்யணும். இவர்களுக்கு நூத்துக்கு இரநூறு mark.
Wow, super sir. கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒரு ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி சனி ராகு குருன்னு மூணு கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார்.
முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பீரியட். சனி என்ன பண்ணுறாருன்னா நவம்பர் இருபத்தெட்டு வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு ரெண்டு ஜனவரியிலிருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட viruchigam. அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்புறம். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார், நிறைய சொத்துக்களை தரார். அடுத்து காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப ஸ்டார்ட் பண்ண ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும், தொழில பிஸியா இருக்கிறதும், விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதரின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ என்ன என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு. ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல தொடர்ந்து சந்திப்போம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.